நிலா தீச்சட்டி எடுத்துட்டு வராங்க. கை பார்த்தா பயங்கரமா புண்ணா இருக்கு. ஐயோ வலிக்குது, தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. போயிட்டு சோழன் மருந்து கொண்டு வராரு. கொஞ்சம் கையை நீட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மருந்து எல்லாமே போட்டு விடுறாரு. போட்டு விட்டோடனே இப்ப பரவாயில்லையாங்க, உங்களுக்கு ரொம்ப எரியுதா, இப்ப பரவாயில்லையா அப்படின்னு கேட்கிறாரு. பரவாயில்லங்க, ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிட்டு இருக்காங்க. கையில அப்படியே மருந்தெல்லாம் போட்டுட்டே இருக்காரு. அப்படியே நிலாவையே பார்த்துட்டு இருக்காரு. நிலா அப்படியே பாக்குறாங்க. பாத்தீங்களா அண்ணனுக்கு உங்க மேல எவ்வளவு பாசம்னு பாத்தீங்களா, நீங்க அந்த நெருப்பு சட்டி எடுக்கும்போது எங்களுக்கெல்லாம் எவ்வளவு கஷ்டமா இருந்தது தெரியுமா, உங்களுக்கு வலிக்கும்னு சொல்லிட்டு எங்க எல்லாருக்குமே தெரியும், நீங்க இதெல்லாம் தாங்கவே மாட்டீங்க, எதுக்காக பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் பாண்டியன் எல்லாருமே சேர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. என்னங்க இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, நம்ம வீட்டுக்காக நான் பண்ணியிருக்கேன், எனக்கு அப்போ ஒண்ணு பெருசா தெரியல, ஆனா திடீர்னு அந்த தீச்சட்டி அப்படியே கீழே போட்டுடலாம் போல இருந்துச்சு, அப்படியே கால்லாம் சுட்டுது தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு தெரியுங்க, அதனாலதான் நான் தண்ணி ஊத்தி விட்டேன் அப்படின்னு சோழன் சொல்றாரு. அதை கேட்டோடனே பல்லவன் சொல்றாரு, ஆமா நீங்க கஷ்டப்படுறத எங்களாலேயே தாங்க முடியல, அண்ணனும் பார்த்த உடனே தாங்கவே முடியல, போயிட்டு ஒரு தண்ணி எடுத்துட்டு வந்து அப்படியே காலில் ஊத்தி விட்டு தெரியுமா, அண்ணன் தான் எல்லாமே பண்ணுச்சு, அண்ணனுக்கு உங்க மேல பயங்கர பாசம், அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்றாரு. அப்படின்னு நிலா பாக்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. இங்க பாருங்க, இன்னும் பொங்கல் வேற வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நிலா சொல்றாங்க. பொங்கலா? சரி அண்ணி, உங்களுக்கு பொங்கல் வைக்க தெரியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்கிறாரு. ஆமா பல்லவா, எனக்கு பொங்கல்லாம் வைக்க தெரியாதே அப்படின்னு சொல்றாங்க. சந்தா உங்களுக்கு பொங்கல் வைக்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. பொங்கல்னா என்ன? எனக்கு தெரியாது, சாப்பிட்ருக்கேன் நான் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல அதுக்காக சொல்லலை, உங்களுக்கு செய்ய தெரியுமா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. ஐயோ எனக்கு செய்யலாம் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. நோ நோ அப்படின்னு சொல்றாங்க. அப்படி எல்லாருமே பாக்குறாங்க. அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. சரி பொங்கல் தானேப்பா, பொங்கல் வைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, நான் சொல்லி தரேன்ப்பா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாரு. அப்படியாண்ணே, சரிங்கண்ணே. என்னப்பா இந்த கை இவ்வளோ சூடா இருக்கு, இதுல நீ பொங்கல் எப்படி வைப்ப, உனக்கு கஷ்டமா இருக்கும்ல, வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாரு. இல்லைண்ணே இவ்வளோ பண்ணிட்டோம், பொங்கல் தானே, எப்படியாச்சும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நான் வச்சிடுறேண்ணே, ஆனா வைக்கணுண்ணே, இந்த பரிகாரம் எல்லாமே கரெக்டாக செஞ்சு முடிக்கணும்னு நான் நினைக்கிறேண்ணே அப்படின்னு நிலா சொல்றாங்க. சரிங்க பொங்கல் தானே வச்சிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து வராங்க. அதே மாதிரி பொங்கல் எல்லாமே வைக்கிறாங்க. ஒன்று ஒன்றா சேரன் சொல்லி கொடுக்குறாரு. இங்கே பாருப்பா இப்படி தான் பண்ணணும், அடுப்பு பற்ற வைக்கணும் எல்லாமே சொல்லி தராரு. அதே மாதிரி ஒவ்வொன்றா பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த அந்த கரண்டி கிண்டுறாங்க பொங்கல் வைக்கும் போது. கை அப்படி வலிக்குது, ஐயோ வலிக்குது சொல்லிட்டு அப்படி எடுத்துக்கிறாங்க. ஹான்னு அப்படியே கத்துறாங்க. உடனே சோழன் வராரு. இங்கே பாருங்க, நீங்கள் கொஞ்சம் தள்ளிடுங்க, நானே கிண்டி விடுறேன், நானே உங்களுக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. பொங்கல் எல்லாமே வச்சிட்டு இருக்காங்க. வச்சு முடிச்ச உடனே எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. பொங்கல் எல்லாமே இப்படி பண்ணுப்பா, வெல்லம் பொடி, இதை பண்ணு அதை பண்ணு எல்லாமே சேரன் அழகாக சொல்லி கொடுக்குறாரு. அதே மாதிரி நிலா அழகாக பொங்கல் வச்சு எடுக்கிறாங்க. எடுத்துட்டு கொண்டு போயிட்டு சாமிக்கெல்லாம் படைக்கிறாங்க. படைச்சு முடிச்சிட்டோடனே சொல்றாங்க, இங்கே பாருமா, நீ பண்ணது எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்க, இந்த இந்த வேண்டுதல் எல்லாமே எல்லாருமே பரிகாரம் பண்ணாங்க, நீயும் கரெக்டாக பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரி சொல்றாரு. அப்படியே கார்த்திகாவோட அம்மா கார்த்திகா எல்லாருமே பார்க்குறாங்க. கார்த்திகாவோட அம்மாவுக்கு கடுப்பாக இருக்கு, இவ என்ன எல்லா விஷயத்தையும் கரெக்டாக பண்றா, கையில சூடு பட்டு இவளால ஒண்ணுமே பண்ண முடியல, அப்படி இருந்தும் வந்து பொங்கல் வைக்கிறா, அந்த குடும்பத்துக்கு என்ன அப்படி பண்றாளே இவ, ஐயோ கடவுளே, இவ ஏன் தான் இப்படி இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கார்த்திகாவோட அம்மா அப்படியே பாக்குறாங்க.
இங்கே பாருங்க, நான் நம்ம குடும்பத்துக்காக எல்லாமே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. ஆமாம், எல்லாம் பண்ணுவா ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பொங்கல் வச்சிட்ருக்காங்க. எல்லாமே வச்சு முடித்தோடனே நல்லபடியாக எல்லாமே முடிஞ்சுது. குலதெய்வத்துக்கு வந்து எல்லாமே நல்லா பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு.